பஞ்செட்டி அகஸ்தீஸ்வரர் கோவிலில் புரட்டாசி மாத தேய்பிறை பிரதோஷ விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சிவனை வழிபட்டு சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த பஞ்செட்டியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஆனந்தவள்ளி சமேத அகத்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் புரட்டாசி மாத தேய்பிறை பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பிரதோஷ விழாவை முன்னிட்டு அகத்தீஸ்வர சுவாமிக்கு சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடு நடத்தப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக நந்தீஸ்வரருக்கு பால், தேன், பன்னீர், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் மற்றும் வாசனை திரவியங்களுடன் செய்யப்பட்ட அபிஷேகத்தை பக்தர்கள் கண்குளிர கண்டு பக்தி பெருக்குடன் வணங்கினர். இதைத் தொடர்ந்து மேலதாளம் முழங்க ஆனந்தவள்ளி சகிதமாக அகத்தீஸ்வரர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த பிரதோஷ விழாவில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சிவபெருமானை தரிசித்து சென்றனர். செய்தியாளர் ராஜா.
மனசம் மண்டபம் மண்டபாணி நாசமாத்து நமச்சிவாய் ஈஸ்வரா.
கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் தன்னாத வளமையும் குன்றாத இளமையும்.